அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சென்ற வாரம் இந்த வாரிசுரிமை சட்டத்தினுடைய அதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சத்தை நம்ம பார்த்தோம். மேலும் கவனிக்க வேண்டிய சில அம்சங்கள் இருக்கிறது. ஒருத்தருக்கு வாரிசாக வர்றதா இருந்தால் சில தகுதிகள் இருந்தால் தான் வாரிசாக வர முடியும். அதில் முக்கியமானது என்னென்னு கேட்டால், மதத்தால் அவங்க ஒன்றுபட்டிருக்கணும். இப்போ வந்து ஒருத்தர் முஸ்லீம் அல்லாத ஒரு குடும்பத்தில் பிறக்கிறாரு, அவர் முஸ்லீம் ஆயிடுறார், அந்த பையன் முஸ்லீம் ஆயிடுறாரு, தகப்பனார் இந்துவாவோ கிறிஸ்துவோ ஏதோ ஒன்றா இருப்பார். இப்போ வந்து மதம் வெவ்வேறு மதமாக இருக்கும் பொழுது அந்த தகப்பனார்ட்டேருந்து இந்த முஸ்லீம் வந்து என்ன செய்ய முடியாது, எனக்கு வாரிசுரிமை தாங்கன்னு கேட்க முடியாது. இஸ்லாமிய நாட்டில், இஸ்லாமிய அரசாங்கத்தில், இஸ்லாமிய சட்டத்தில் வாரிசுரிமை வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. புகாரியில் 6764 ஹதீஸில், லா எரிசுல் முஸ்லிமுல் காஃபிர ஒலல் காஃபிருல் முஸ்லிம, முஸ்லிமானவன் முஸ்லிம் அல்லாதவனுக்கு வாரிசாக மாட்டான். அது மாதிரி முஸ்லிம் அல்லாதவன் முஸ்லிமுக்கு வாரிசாக மாட்டான். அதாவது தகப்பனார் காஃபிராக இருக்கார், மகன் முஸ்லீமாக இருக்கிறார். அவர் இறந்தால் அவர் சொத்துல இவருக்கு உரிமை இல்லை, இவர் இறந்தால் இவர் சொத்துல அவருக்கு உரிமை இல்லை. மதத்தால் ஒன்றுபட்டிருந்தா தான் அந்த சட்டங்கள் வந்து இஸ்லாமிய சட்டங்கள் வந்து அவனை கட்டுப்படுத்தாது இல்லையா? அதில் தேவையற்ற சங்கடங்கள்லாம் வருங்கிறதுனால அதில் என்ன இருக்குன்னு கேட்டால், ரெண்டு பேருமே முஸ்லீமாக இருந்தால் தான் நம்ம சொத்து முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு போகக்கூடாது, முஸ்லீம் அல்லாதவங்க சொத்தும் வாரிசு முறை நமக்கு வரக்கூடாது. விரும்பி தந்தால் வாங்கிக்கலாம். ஒரு முஸ்லீம் அல்லாத தகப்பனார் இருக்கார், மகன் இஸ்லாத்துக்கு வந்துடுறான், அவனுக்கு சொத்து கிடைக்காது இருந்தாலும் விரும்பி என்ன செய்கிறாரு, எந்த பணி இதை வட்டு வச்சுக்க, வீட்டை வச்சுக்கன்னு தந்தால் வாங்கிக்கிறலாம். விரும்பி தருவதற்கு உரிய விஷயம் யார் இருந்தாலும் வாங்கி கொள்ளலான்ற விஷயம் வேறு. ஆனால் வாரிசு வருமானா வராது. அதே மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கி வந்து முஸ்லீமாக பிறக்கிறாங்க. திருமணத்திற்காக வேண்டி ஒருத்தர் என்ன செய்கிறான்னு கேட்டால், ஒரு வேறு மதத்து பெண்ணை திருமணம் செய்கிறேன்னு சொல்லி அந்த மதத்துக்கு மாறி போயிடுறான். அவன் வந்து தகப்பனார்ட்ட சொத்து கேட்க முடியாது. அதாவது இப்போ பெண்கள் வந்து அந்த மாதிரி வேற ஒருத்தன் மதத்துக்காரனை விரும்புகிறோன்னு சொல்லிட்டு போய் அங்கிட்ட மாறிடுறாங்க. மாறிட்டாங்கன்னு சொன்னால் இந்த தகப்பன் சொத்துல அந்த மகளுக்கு உரிமை கிடையாது. எந்த கோர்ட்டுக்கும் போய் வாங்க இயலாது. ஏன்னு கேட்டால் இஸ்லாம் பர்சனலாக நமக்கு இருக்கிறது, முஸ்லீம் பர்சனலாக இருக்கிற காரணத்தினால ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டால், இறந்து போனவருடைய ஒரு வாரிசுகளில் யாரெல்லாம் முஸ்லீமாக இருக்கிறார்களோ அவங்களுக்கு தான் வாரிசுரிமை கிடைக்கும். ஒருத்தருடைய 4 மகனில் 2 பேர் ஒரு மதம் மாறி போயிட்டான்னு சொன்னால் 2 பேர் தான் வந்து வாரிசுகள். இது இஸ்லாத்துக்கு மட்டுமா நம்ம இதை சொல்லலை, அவங்க சொத்து நமக்கு வேணாங்கிறோம். இஸ்லாம் எப்படி சொல்லுது, நம்ம சொத்து அவங்களுக்கு வேணாம், அவங்க சொத்து நமக்கு வேணாம். முஸ்லீம் அல்லாதவங்களுடைய பிள்ளையாக நான் இருக்கிறேன்னு சொன்னால் அவர் சொத்து எனக்கு வேணாம். அந்த மாதிரி இஸ்லாம் என்ன ரெண்டு சமமாக அழகாக சொல்லுது. எப்படின்னா, லா எரிசுல் முஸ்லீமுல் காஃபிர, முஸ்லீம் வந்து காஃபிருக்கு வாரிசாக முடியாது. ஒரு காஃபிருல் முஸ்லீம, காஃபிர் முஸ்லீமுக்கு வாரிசாக, இவன் அவனுக்கு வாரிசு இல்லை, அவன் இவனுக்கு வாரிசு இல்லை. புகாரில் 6764. இப்போ வாரிசுடைய முதல் கண்டிஷன் என்ன? அவர்கள் இறந்து போனார் இல்லையா, அவர் எந்த மதத்துக்காரரோ அந்த மதத்தில் உள்ளவர்கள் தான் அந்த அவருடைய சொத்துக்களுக்கு வாரிசு உரிமையை கோர முடியும். மகன்கிற முறையிலையும் கோர முடியாது, மனைவிங்கிற முறையிலையும் கோர முடியாது. அந்த மாதிரியெல்லாம் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது போக இது ஒரு விஷயத்தை வழங்கிக்கணும். மதம் வேறுபட்டால் வாரிசு சட்டம் வராது. அது போக ஒருத்தனுடைய பிள்ளை வந்து தகப்பனுக்கு வாரிசு தானே, பிள்ளை வந்து தகப்பனுக்கு வாரிசு. தகப்பன் இறந்துட்டான்னு சொன்னால் பிள்ளைகள் வந்து வாரிசு ஆயிடுவாங்க. ஆனால் அந்த பிள்ளை விஷயத்தில் சந்தேகங்கள் இருக்கும். அந்த பிள்ளை தான் அந்த அவனுடைய மனைவி ஒரு சரியான நடத்தை இல்லாதவளாக இருப்பாள். ஊர் உலகத்துல எல்லாம் என்ன செய்வாங்க, இவன் அந்த புள்ள வந்து அவனுக்கு பிறக்கலை இவனுக்கு பிறந்தான்லாம் பேசிக்கிடுவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது அவன் சாடை கூட அவனை மாதிரி கூட இருப்பான், இவனை மாதிரி கூட இருக்க மாட்டான். இப்படியெல்லாம் வரும். இப்படி வந்தால் இதை வைத்து கொண்டு இந்த உரிமை இல்லைன்னு சொல்ல முடியுமாட்டா முடியாது. ஒருத்தன் இருக்கிறான், அவன் மனைவி இருக்கிறா, அவன் மனைவி வந்து தப்பான நடத்தை உள்ளவளாக இருந்து அவளுக்கு பிள்ளைகள் இருக்கிறது. ஊருக்கே தெரியுது இவன் பிள்ளை இல்லைன்ற அளவுக்கு பேசிக்கொள்கிறார்கள். அப்படிங்கிற காரணத்தை வச்சு அந்த உரிமையை இருக்குன்னு சொல்லணுமா இல்லைன்னு சொல்லணுமா என்று கேட்டால் அதுக்கு வந்து மார்க் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அல் வலதுல் ஃபிராஷ், அவன் மனைவி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிற வரைக்கும் அதை மறுக்காத வரைக்கும் அவன் புள்ளதான். சரியா? அவன் வந்து தப்பாக தெரிஞ்சு கூட வேணும்னு ஒத்துக்கிட்டு இருந்தால் கூட சரிதான், அதில் அடுத்தவன் தலையிட முடியாது. இஸ்லாத்திய சட்டப்பிரகாரம் ஒருத்தனுடைய மனைவி தப்பாக நடந்து வேற ஒருத்தனுக்கு தான் இந்த பிள்ளையை பெற்றால்னு தெரிஞ்சால் கூட அவன் மனைவியாக வைத்து கொண்டிருக்கிறான். அவன் மனைவியை ஏற்றுக்கொண்டானே ஆனால் அவனுடைய மனைவியாக இருக்கும்போது அவள் பெற்றால் அந்த பிள்ளைக்கு தகப்பன் இவன் தான். இந்த DNA டெஸ்ட்லாம் பண்ண தேவையே கிடையாது. அவன் ஒப்புக்கொள்வதான் இஸ்லாத்தின் அளவுகோல். அவன் அதுக்கு மானங்கட்டு ரோசங்கட்டு ஒத்துக்கொண்டிருந்தான்னா அது வந்து நல்லா வேண்டாம் கேட்பான், ஏன்டா அப்படிலாம் இருந்தான்னு சொல்லி கேட்பான், அது வேறு விஷயம். ஆனால் உலகத்துடைய கணக்கு பிரகாரம் அந்த பிள்ளையுடைய தோற்றத்தை வைத்து அவனுடைய மனைவியுடைய நடத்தையை வைத்து பிள்ளையுடைய உரிமையை வந்து இல்லைன்னு சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. அதே நேரத்தில் வந்து அது ஹதீஸில் அப்படி வருது. எப்படி வருதுன்னா, அல் வலது சாஹிபில் ஃபிராஷ், புகாரியில் 6750வது ஹதீஸில் வருகிறது. அல் வலதுலி சாஹிபில் ஃபிராஷ், அதாவது யாருடைய மனைவியாக இருக்கும்போது ஒரு குழந்தை பிறக்கிறதோ அவன் புள்ள தான் அது.
அது எந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு உட்பட்டு இருந்தாலும் சரிதான், எந்த மாதிரியான சந்தேகங்கள் அதில் வந்தாலும் அவனுக்குள்ள வரணும். உங்களுக்கு ஊருக்கு வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, அதில் சம்பந்தப்பட்டவனுக்கு அதில் சந்தேகம் வரவில்லை என்று சொன்னால், அல்லது உள்ளுக்குள்ள சந்தேகம் இருந்து அவன் சகித்து கொண்டான் என்று சொன்னால், அதில் இஸ்லாம் சட்ட உலகத்து சட்டம் என்ன, மறுமையில எல்லாம் தனியாக கேட்பான், ஏன் நடத்தக்கிட்டதுக்கு விசாரணை இருக்குது. உலகத்தில் உள்ள சட்டம் என்னன்னு கேட்டால் அவன் புள்ள தான் அது, அவனுடைய சொத்துல பங்கு இருக்கிறது, இவன் சொத்துல அவனுக்கு பங்கு இருக்கிறது, அவன் சொத்துல இவனுக்கு பங்கு இருக்கிறது என்பதுதான் நிலைமை. அதே நேரத்தில் வந்து அவன் வந்து மனைவி சந்தேகப்பட்டு ஒரு புகாராக்கி லிஆன்னு சொல்லி மனைவி வந்து தவறான நடத்தை உள்ளவள் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஊர் ஜமாத்தில் பஞ்சாயத்தை வச்சிடறான். அப்போ ஜமாத்தில் விசாரிக்கணும். விசாரிக்கும் பொழுது மனைவியின் மீது ஒரு விபச்சார குற்றச்சாட்டை ஒருத்தன் கணவன் சுமத்துகிறான். வேற பெண் மீது சுமத்தினால் 4 சாட்சியை கொண்டு வர சொல்லுவாங்க. மனைவியின் மீது கணவன் சுமத்துவதற்கு அப்படி சொல்ல முடியாது. அதனால் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அப்போ 4 நீ மனைவி மீது குற்றம் சுமத்துற, நீ 4 தடவை சத்தியம் பண்ணி அதை சொல்லணும். என் மனைவி நடத்த கெட்டவள் தானே 4 தடவை சத்தியம் பண்ணி சொல்லணும். 5வது தடவை வந்து நான் தவறாக போய் சொல்லியிருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும்னு சொல்லணும். அதே மாதிரி அவன் என்ன செய்யணும்னு கேட்டால், அவன் தான் ஒத்துக்கிற மாட்டான்ல, நான் அப்படி நடத்த கெட்டவன்லாம் கிடையாது, இவ பொய் சொல்கிறாரு என்று 4 தடவை சத்தியம் பண்ணி சொல்லிட்டு, 5வது தடவை நான் பொய் சொல்லியிருந்தால் என் மீது வந்து சாபம், அவர் பொய் சொல்லி அவர் உண்மை சொல்லியிருந்தால் என் மீது சாபம் உண்டாகட்டும்னு அவர் சொல்லணும். ரெண்டு பேரும் சொன்னவுடனே என்ன ஆயிரும்னு கேட்டால் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. கணவன் மனைவிங்கிற உறவு இல்லாமல் போயிடும். அப்போ அந்த பிள்ளை விஷயமா என்னன்னு கேட்பாங்க. சரிடா மனைவி சரியில்லைங்கிற, இந்த பிறந்திருக்கிற பிள்ளையை பற்றி என்ன சொல்கிற, அதுவும் என அந்த நேரத்தில் சொல்லி அந்த நேரத்தில் சொல்லணும், அது எனக்குரியது அல்ல அப்படின்னு சொல்லிவிட்டான்னு சொன்னால் அப்போ மட்டும்தான் வந்து அவனுக்குரியது ஆகாது. அந்த பிரச்சனை எப்படி செய்யணும், சும்மா சும்மா அவனாக சொல்லிட்டு இருந்தாலும் பத்தாது. அந்த மனைவியின் மீது லியான் என்கிற முறையில் கொண்டு வந்து ஜமாத்தில் வைத்து விசாரித்து அந்த குற்றத்தை இவன் சொல்ல அவன் மறுக்க அப்படி இருந்தால் 4 தடவை சத்தியம் பண்ணி 5வது தடவை தனக்கு சாபத்தை கேட்கணும் ரெண்டு பேருமே. அப்படி சாபத்தை கேட்ட உடனே என்னவாயிரும்னா அவன் கணவனை வாழ முடியாது, நிரந்தரமாக பிரிஞ்சிருவாங்க. அப்போ அவன் பையன் என்ன செய்கிறார், அப்போ நடத்த கேட்டு போகிறதுக்கு முன்னாடி பிறந்தவன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டான்னு சொன்னால் அவனுடைய மகனாக இருப்பான். இல்லை இல்லை நான் அந்த கெட்ட நடத்தையில தான் பிறந்திருக்கிறான் அவன் அப்படின்னு அன்னைக்கு மறுத்துட்டான் என்று சொன்னால் அதுக்கு பிறகு அவன் மகன்கிற உரிமை வராது. அதுக்கு பிறகு அந்த அந்த பிள்ளையை கூட இன்னாருடைய மகன் என்று சொல்லக்கூடாதுன்னு தாயோடு சேர்த்துட்டாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் ஈசான்னு சொல்கிற மாதிரி அது வந்து கரெக்டாக அல்லாஹ்வுடைய அற்புதத்தில் பிறந்தது. எப்படி தாயோடு சேர்த்து சொல்கிறோமோ அந்த மாதிரி பாத்திமாவுடைய பிள்ளை ஆயிஷாவுடைய பிள்ளை என்று தான் அதை சொல்லணும், அவன் பக்கம் கூட சேர்க்கக்கூடாது என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்க, தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அது எங்கே வருது? புகாரியில் 6748வது ஹதீஸில் வருகிறது.
வந்து மனைவியின் மீது ஒருத்தன் லியான் புகார் சொன்னார். சொன்னோடனே அதை பிரித்து விட்டாங்க ரெண்டு பேரையும். வன் தஃபா மின் வலதிஹா, இந்த பிள்ளையும் என்னுடையது இல்லை என்று அவர் மறுத்தார். மறுத்தவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வைத்தார்கள். அல்ஹக்கல் வலத பில் மருஅத்தி, பிள்ளையை வந்து அந்த பெண்ணுக்குரியது என்று ஆக்கிவிட்டார்கள். இவனுக்கு மட்டும்தான் வாரிசு கிடையாது. அதாவது ஒருத்தன் வந்து தன் மனைவிக்கு பிறந்த பிள்ளையை மனைவியின் மீது ஒரு பழியை சுமத்தி அந்த பிள்ளை என்னுடையது இல்லை என்றும் சொல்லி லியான் சாபத்தை 4 தடவை கேட்டு ஓப்பன் டிக்ளேர் பண்ணி அல்லாட்ட விட்டுறான்ல, அப்படி செஞ்சாலே தவிர அவனுக்கு மனைவியாக இருக்கிறவள் பெற்ற எத்தனை பிள்ளை பெற்றாலும் சரி இவனை சேர்ந்தது தான். மனைவின்னு ஒத்துக்கிட்டு அதை டிக்ளேர் பண்ணி விவாகரத்து என்கிற ஒரு முறையில் அதை ரத்து செய்யாமல் இருந்துக்கிட்டே இருந்தான்னு வைங்க, 10 வருஷம் வெளிநாட்டில் இருக்கிறான், அவன் 4 பிள்ளையை பெற்றிருக்கிறான், ஆனால் மனைவி இல்லைன்னு அவன் டிக்ளேர் பண்ணலை என்று இருந்தால் அப்போ அந்த பிள்ளைக்கெல்லாம் யார் தான் தகப்பன்? இவன் தான். இவனை தேடி கொண்டது இவனுக்கு அப்போ நீ டிக்ளேர் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு இருக்கிறது. அதனால் பிள்ளையை மறுக்காத வரைக்கும், பிள்ளையை எப்படி மறுக்கணும்? இந்த மாதிரி மறுக்கணும். பிள்ளையை வந்து மறுத்தா மனைவியை மறுக்கணும்ல. அப்போ இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி பிரிஞ்சிட்டாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு ஜென்மத்துக்கும் சேரக்கூடாது. இப்போ தலாக்கு விட்டால் சேர்ந்துக்கலாம்னு இருக்கலாம் கொஞ்சம் நாளுக்கு பிறகு, அது முடியாது. குலா பண்ணுனா மறுபடியும் சேர்ந்துக்கலாம்ல. பெண்ணு குலா பண்ணாங்கன்னா அதே கணவனை திருப்பி ஒருக்கா என்ன செய்யலாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டு சேர்ந்து கொள்ளலாம்னு இருக்குல்ல. அந்த மாதிரி இந்த லியானுக்கு கிடையாது. ஏன்னா அல்லாவுடைய சாபத்தை ரெண்டு பேரும் வேண்டிட்டாங்க, பிரிஞ்சிட்டாங்கன்னா ஒரு காலத்தில் அவளை மனைவி அவன் ஏற்றுக்க கூடாது, அவள் வந்து இவனை கணவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது எக்ஸ்ட்ரா உள்ள சட்டம், வாரிசுரிமைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு சட்டம் தான். இருந்தாலும் இந்த விஷயத்துக்கு மட்டும் நம்ம சொல்கிறோம். எதனாலதான் பிள்ளை அந்த பிள்ளைங்கிற முறையில் வரும் பொழுது ஊர் உலகமெல்லாம் சேர்ந்துக்கிட்டு சந்தேகப்படுறதை வைத்துக்கொண்டு அந்த பிள்ளைங்கிற உரிமை வந்து போகாது, அது உங்களுக்கு தேவையற்றது, அது சம்மந்தப்பட்டவன் முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் வந்துக்கிட்டு இவன் புள்ள இவர் இல்லைன்னு சொல்வதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த செய்தி இஸ்லாம் வந்து சொல்லுகிறது. இதை வந்து ஒரு அடிப்படை. ரெண்டு ஒன்று என்னென்னு, அதாவது இதுக்கு மதம் மாறுபட்டால் இருவரும் வெவ்வேறு மதத்தில் உள்ளவராக இருந்தால் வாரிசு கிடையாதுங்கிறத ஒன்று விளங்கிக்கணும். ரெண்டாவது, தான் வாழும்போதே அந்த பிள்ளையை இந்த லியான் என்கிற முறையில் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு என் பிள்ளை இல்லை என்று மறுத்தால் அந்த பிள்ளை இவன் பிள்ளை இல்லை தான். ஏன்னா பெரிய விஷயத்தை தேர்ந்துக்கிறான்ல, பொய் சொன்னால் என் மீது அல்லாவுடைய சாபம் உண்டாகட்டும்னு சொல்கிறான்னு சொன்னால் அப்போ அல்லாஹ் பார்த்துக்குவான், அப்போ இல்லைன்னு ஒத்துக்கிட்டு உன் பிள்ளை இல்லைன்னு சொல்லிட வேண்டியதுதான். அந்த மாதிரி சொன்னால் இவன் இறந்த பிறகு இவன்ட்டு அந்த பிள்ளைக்கு வாரிசு கிடையாது, அந்த பிள்ளை இறந்து அவன் பணக்காரனாக போய் இறந்து போனால் அவன் வந்து இந்த பிள்ளை தகப்பனுக்கு வாரிசு கிடையாது, தகப்பனை என் கவனிக்கிறேன்னு கேள்வியெல்லாம் வராது. அவன் இல்லைன்ட்டானே, டிக்ளேர் பண்ணிட்டானே அப்படிங்கிற டிக்ளேர் பண்ணலைன்னு சொன்னால் அவன் பிள்ளை தான் அது. இது ஒரு விஷயத்தை வாரிசு உரிமையில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து ஒருத்தன் யாரையாவது கொலை பண்ணிட்டான்னு சொன்னால், யாரையாவது அந்த வாரிசில் ஒரு ஆளை கொலை பண்ணிட்டான்னு சொன்னால் அவருக்கு வாரிசாக முடியாது. ஒரு புருஷங்காரன் பொண்டாட்டியை கொன்று விட்டான், மனைவி சொத்துல வாரிசு வருமாண்டா வராது. ஏன்? அவ சொத்து அதுக்காக கொண்டிருப்பான்ல. மனைவியை கொலை பண்ணிட்டு மனைவி சொத்து அடைய பார்க்குறான். அல்லது கணவனை கொலை பண்ணிவிட்டு கணவன் சொத்துல நமக்கு பங்கு கிடைக்கும் அப்படின்னு கணவனை கொலை செஞ்சால் கணவன் சொத்துல இருந்து மனைவிக்கு பங்கு வருமானா வராது. தகப்பனை கொலை பண்ணிட்டான் மகன், அந்த தகப்பன் சொத்துல இவன் மகன்கிற உரிமை வருமாண்டா வராது. மகனை தகப்பன் கொலை பண்ணிவிட்டான். அப்போ அந்த வாரிசுகளில் ஒருத்தர் ஒருத்தரை கொலை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னால் அந்த கொலை செஞ்சோன்னா அவன் இறந்துடுறான்ல, இறந்த கணக்கில் வந்துடுறான். இறந்தவன் சொத்தை பங்கு பிரிக்கணும்ல, பங்கு பிரிக்கும் போது இவன் மகனாக இருந்தாலும் நீ கொலைகாரன், அவரை நீ தான் கொலை பண்ணியிருக்கிற, உனக்கு இல்லை. இந்த ஒரு சட்டம் ஒரு பெரிய பாதுகாப்பு கவசம். ஏன் பாதுகாப்பு கவசம்? அப்போ அந்த சொத்துக்காக வேண்டி தகப்பனையெல்லாம் கொல்ற அளவுக்கு சமுதாயங்கள் இருக்கிறது. சொத்துக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, யாரும் யாரையும் கொல்லக்கூடிய ஒரு விஷயம் நடக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ கொன்றா சொத்தை கிடைக்காதுன்னா சொத்துக்காக தானே கொல்ல நினைக்கிற, அடே கொல்லாமல் இருந்தால் தான்டா உனக்கு சொத்து கிடைக்கும், கொலை பண்ணனா கிடைக்கிறது கிடைக்காம போயிரும்டா என்ற ஒரு நிலைமை இருக்கும் என்று சொன்னால் அப்போ என்னவாகும்னு கேட்டால், இந்த காசுக்காக வேண்டி கணவன் மனைவியை கொல்ல மாட்டான். அனைவருடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்குது பாருங்க. மனைவி கணவனை கொல்ல மாட்டான், தகப்பன் பிள்ளையை கொல்ல மாட்டான், பிள்ளை வந்து தகப்பனை கொல்ல மாட்டான். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தினால இது வந்து இருக்குது. உமர் ரலியல்லாஹு காலத்தில் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டால், ஒரு மகனை வந்து கொன்று விட்டார். ஏதோ ஒரு கோபத்தில் மகனை கொன்று விட்டார். அப்போ உமர்ல ஒரு அந்த கேஸ் வருது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வந்து ரசூல்லா சொல்லிட்டாங்கப்பா, லா எரிசுல் காத்திலு, காத்தில் வந்து கொலைகாரனுக்கு வந்து வாராசத்து கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். அதனால உனக்கு வந்து அதே நேரத்தில் பிள்ளையை தகப்பன் கொன்றான்னா அதுக்கு பதிலாக அவனை கொல்லக்கூடாதுன்னு இருக்குது. அந்த கொலைக்கு கொலைங்கிறது என்ன வராது, தகப்பன் பிள்ளைகளுக்கு மத்தியில் வராது, வேற மாதிரி தண்டனை தான் கொடுப்பாங்க. இது ரசூல்லா சொன்னதுனால நான் செய்யலைன்னு அவங்க சொல்கிறாங்கன்னு ஹதீஸ் அகமதுலையும் பைஹக்கிலையும் என்ன இருக்கிறது. அப்போ வந்து ஒருத்தர் கொலை செஞ்சிட்டான் என்று சொன்னால் அந்த கொலை செய்யப்பட்டவனுக்கு கொலை செஞ்சவன் உறவினராக இருந்தால் வாரிசாக முடியாது. அதாவது மதம் மாறினால் வாரிசாக முடியாது. என் பிள்ளை இல்லைன்னு இந்த முறைப்படி மறுத்திருக்கணும். இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த ஆண் முறைப்படி டிக்ளேர் பண்ணி மறுத்திருந்தால் அந்த பிள்ளை வாரிசாக முடியாது. கொலை செஞ்சிருந்தான் என்றால் என்ன செய்ய முடியாது, வாரிசாக முடியாது என்பது இது ஒரு வாரிசு உரிமை சட்டத்தில் அறிந்து கொள்கிற ஒரு விஷயம். அடுத்ததாக வாரிசு உரிமையில் அறிந்து கொள்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு மனிதன் அவனுடைய சொத்தை வந்து மரணத்துக்கு பிறகு வாரிசுகள் அது அல்ல சட்டத்தை கொண்டு வந்துட்டான். நம்ம யாருக்கும் சொல்லிட்டுலாம் போக வேண்டியதில்லை. நம்ம வாட்டுக்கு மூத்தா போயிட்டாலும் கூட யார் யாருக்கு என்னங்கிறது அல்லாஹ் கொடுத்த சட்டம் இருக்குது, அதன்படி பிரிச்சுக்கிடுவாங்க. அப்படி இருந்தால் கூட நம்மளாக என்ன செய்யலாம்னு கேட்டால், சிலருக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நம்ம அம்மா ஒரு வசியம் செஞ்சுட்டு போவோமேன்னு சொல்லி செய்யலாமான்னா, அந்த மாதிரி வசியத்து செய்கிறது வந்து மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அதாவது நம்முடைய சொத்தை நம்ம பிள்ளை குட்டிகள் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு போகணுங்கிற அடிப்படையில் அது போயிடும். அவங்க அல்லாத ஆட்களுக்கு, அது நண்பராக இருக்கலாம், அல்லது தூரத்து உறவினராக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு நல்ல ஒரு அறப்பணி, ஒரு நல்ல காரியமாக இருக்கலாம். இந்த மாதிரியான காரியத்திற்கு நான் 1 கோடி ரூபாய் பணத்தில் ஒரு 10 லட்சம் ரூபாயை இந்த பணிக்காக நான் வசியத்து செய்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் செஞ்சுட்டு போனானேயானால் அந்த வசியத்தை என்ன செய்யணும், நிறைவேற்றணும். அது மார்க்கத்தில் உண்டு. ஆனால் வசியத்து யாருக்கு செய்யக்கூடாது? வாரிசுக்கு செஞ்சிடக்கூடாது. அதாவது ஒரு தகப்பனுக்கு மகன் வாரிசு தானே, அவனுக்கு தான் மார்க்கப்படி கிடைச்சிரும்ல. கணவனுக்கு மனைவி வாரிசு தானே, இப்போ கணவன் இருந்தால் மனைவிக்கு சொத்து கிடைச்சிரும். அப்போ கிடைச்சிருக்கும் போது இன்னொரு தொகையை நான் உனக்கு வசியத்து பண்ணுறேன் அப்படின்னு கொடுக்கலாம்னா கொடுக்கக்கூடாது. வசியத்து யாருக்கு பண்ணணும்னு கேட்டால், அந்த வாரிசில் வரமாட்டாங்கல்ல, நம்ம மரணித்த பிறகு இன்னன்னார் தான் வாரிசாக வருவாங்க. ஆனால் வாரிசாக வராத சொந்த பந்தங்கள்லாம் வெளியே இருப்பாங்க. உதாரணம், ஒருத்தனுக்கு ஆம்பளை பிள்ளை இருக்குன்னு வைங்களேன். ஒருத்தனுக்கு ஆம்பளை பிள்ளை இருந்து மூத்தா போயிட்டான். ஆம்பளை பிள்ளை இருந்து மூத்தா போனான்னு சொன்னால் அவன் அந்த மூத்தா போனவனுக்கு அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னு வைங்க, அவனுக்கு ஒன்றுமே கிடைக்காது. ஒருத்தன் இறந்துட்டான்னு சொன்னால் அவனுக்கு ஆம்பளை பிள்ளை இருக்கிற நேரத்தில் வந்து அண்ணன் தம்பிகள் இருந்தால் அக்கா தங்கச்சி கிடைக்காது. அப்போ அவன் என்ன நினைக்கிறான்டா, நம்ம மூத்தா போகிறோம், ஆம்பளை பிள்ளை எல்லாம் போயிடும், நம்ம அக்கா தங்கச்சி கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நினைத்தானேயானால் அவன் அக்கா தங்கச்சிக்கு வசியத்து செய்யலாம். வாரிசில் கிடைக்காதவங்க யார் யாருன்னு உங்களுக்கு அந்த சட்டம் சொல்லும்போது தெரிஞ்சு போயிடும். அவங்கெல்லாம் வந்து கொடுத்தா நல்லா இருக்குமே, அவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லி அவன் ஒரு இறக்கப்படுவான் ஒருத்தன். அந்த மாதிரியான ஆட்களுக்கு கூட கொடுக்க விரும்புவான். அதுக்காக இஸ்லாம் என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டால், அந்த வசியத்துங்கிற வாசலை வந்து கட்டாயம் இருந்துச்சுல, அதை அடைச்சிட்டு விருப்ப வசியத்தை கொடுத்துருக்குறது. அந்த விருப்ப வசியத்தை யாருக்கு வசியத்தை செய்யலாம்னு கேட்டால், இந்த வாரிசு அல்லாத இவன் இறந்த பிறகு யார் யாருக்கெல்லாம் பங்கு வருமோ அவங்களும் செய்யக்கூடாது. யார் யாருக்கெல்லாம் பங்கு வராதோ அவங்க உறவினராக இருப்பாங்க, நெருக்கமானவங்களாக இருப்பாங்க, அவங்க தேவைப்படுறவங்களா இருப்பாங்க, இவன் கொடுக்க ஆசைப்படுறவனா இருப்பான். அப்போ செஞ்சுட்டு போ, வசியத்து பண்ணிக்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதுக்கு ஒரு அளவு காட்டுறாங்க. எப்படி காட்டுறாங்கன்னு கேட்டால், முதல்ல அதாவது கடைசி ஹஜ்ஜில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிவுரை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இன்னல்லாஹ கத் அல்தா குல்லதி ஹக்கின் ஹக்கஹு, ஒவ்வொரு வாரிசுக்கும் உரிய பங்கை அல்லாஹ் வழங்கிவிட்டான். தகப்பனுக்கு உழவு, தாய்க்கு உழவு, மனைவிக்கு உழவு, கணவனுக்கு உழவு, மகளுக்கு உழவு, மகனுக்கு உழவு என்று நினைச்சிட்டான். அல்லாஹ் எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதை அவனே தீர்மானித்து தந்து விட்டான். ஒலா வசியத்தலி வாரிசின், அதனால் வாரிசுக்கு வசியம் செய்யாதீங்க. அது அல்லாஹ் கொடுத்துட்டானே, நீ ஒன்றும் சொல்லாம மூத்தா போனாலேயே வாரிசு கிடைச்சி போயிடும். வாரிசு இல்லாதவங்களுக்காக நீங்கள் வசியத்து செய்யலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை டிக்ளேர் பண்ணாங்கங்கிற செய்தி நசைகள் இருக்கிறது. அப்போ வசியத்து செய்யலாம். யாருக்கு செய்யலாம்? வாரிசு அல்லாத உறவினர்களில் எல்லா உறவினரும் சொத்துரிமைக்கு வரமாட்டாங்க. எந்த உறவினர் சொத்துரிமை கிடைக்குமோ அவங்கள விட்டுப்புட்டு சொத்துரிமை வராத உறவினர்கள் நிறைய இருப்பாங்க. சித்தப்பா பெரியப்பான்னு எவ்வளோ அவங்களுக்குலாம் சொத்துரிமை வராது. அவங்களுக்காகவெல்லாம் ஒருத்தர் நினச்சா என்ன செய்யலாம்? வசியத்து செஞ்சுக்கிறலாம். அந்த வசியத்து செய்கிறதுன்னா அதுக்கு ஒரு என்ன மார்க்கத்துலன்னா அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது வசியத்துக்கு. என்ன லிமிட்டு? சாதுபுன் அபி வக்காஸுங்கிற ஒரு சஹாபி, அவருக்கு வந்து ஒரு பொம்பளை பிள்ளை தான் இருக்கிறாங்க. அந்த அரபுல வந்து பொம்பளை பிள்ளை எனக்கு சொத்துங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மையில் அவங்க இருப்பாங்க. அதனால் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரை, நான் வந்து ஒரு பொம்பளை பிள்ளை தான் இருக்குது, எல்லா சொத்தையும் நான் என்ன செஞ்சிடறேன், தானம் நல்ல காரியங்களுக்கு வசதி செஞ்சிடுறேன். நல்ல காரியத்துக்காக பொம்பளை பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், அது அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, என்னத்துக்குன்னு அவர் நினைக்கிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறான், அவர் கேட்குறாரு, என்ன செய்கிறாருன்னா, ஊசி பி மாலி குல்லிஹி, என்னுடைய எல்லா புகாரியில் 2742 2742 இந்த நம்பரில் இருக்கிறது. ஊசி பி மாலி குல்லிஹி, என் செல்வம் அனைத்தையும் நான் வசியத்து செய்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, லா, அனைத்தையும் வசியம் செய்ய முடியாது. அப்போ அவர் திருப்பி கேட்குறார், அஷத்ரு, அப்படின்னா ஒரு பாதியை நான் வசியத்து செய்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லா, அதுவும் பாதிலாம் செய்யக்கூடாது. வசியத்துனா அதுக்கு ஒரு கணக்கு இருக்குப்பா, பாதிலாம் கிடையாது. அப்போ அவர் கேட்குறாரு, அது சுலுசு, மூன்றில் ஒரு பங்கு, 33% செய்கிறேன், மூன்றில் ஒரு பங்கு செய்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஃபஸ்ட் சுலுசு, மூணில் ஒன்று செய்யி, ஒரு சுலுசு கபீருன், ஆனால் அது கொஞ்சம் அதிகம் தான், அதோட கொஞ்சம் கம்மி நல்லது. மூன்றில் ஒரு பங்கு அளவுக்கு செய்வது வந்து அனுமதி, ஆனாலும் அது ரொம்ப ஓவராக இருக்குது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த வசியத்துக்கு லிமிட் பண்ணிடுறாங்க. நம்ம 1 கோடி ரூபா வச்சுருக்கிறோம்னு சொன்னால் அதில் ஒரு 33 லட்சம் ரூபாய்க்கு வசியத் செய்யலாம் அதிகபட்சமாக. 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம்னு அது பண்ணலாம். 33 லட்சத்தை தாண்டிடக்கூடாது. ஆனால் 33 லட்சமே ஜாஸ்தி தான். அது சொல்லும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இன்னக்க அந்த வரசத்துக்கு அக்னியா, உன்னுடைய வாரிசுகளை தேவையற்றவர்களாக செல்வந்தர்களாக விட்டு செல்வது சிறந்தது. அவங்கள கையேந்த நிலையில் விட்டு செல்வதை விட அது நல்லதுப்பா. சொந்தக்காரங்களை பார்ப்பா, அடுத்தவங்களுக்கு என் வசியத்து பண்ணுற, உன் வாரிசு நல்லா இருக்கிறதுக்கு நீ பாரு என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க. அதனால் வசியத்துக்கு என்ன லிமிட்டுன்னு கேட்டால் 3/1 அப்படின்னு. இதை வந்து இப்னு அப்பாஸ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இதை சொல்லும் பொழுது அவங்க வந்து ஒரு அளவுகோல் சொல்கிறாங்க. இது ஒரு சாதுபன் அபி வக்காசுடைய சம்பவத்தில் உள்ளது. லவ் ஹசன் நாசு இல ருபுய், மக்கள் வந்து 1/4 காவாசிங்கிற அளவுக்கு குறைத்து கொண்டார்களே ஆனால் அது சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3/1 ஜாஸ்தின்னு சொல்லிட்டாங்க. 3/1 வசதி செய்யலாம், ஆனால் அது கூட அதிகம் தான்ப்பான்னு சொல்லிட்டாங்கும் போது அப்போ 1/4 குறைங்கிறார் அவர். ஏதோ ஒரு கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதில் ஹதீஸுடைய அளவு வச்சுக்கிட்டு 3/1 அளவுக்கு அனுமதி அப்படின்னு ஒரு சொன்னதோட ஒரு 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 புள்ளி வைக்கிறாங்க, பொடி வைக்கிறாங்க. எப்படி? ஒரு சுலுசு கபீருன், 3/1 கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. அப்படின்னா 33க்கு வர 30% கொடுங்க, 32 கொடுங்க. 3/1 பங்குக்கு மிகாமல் என்ன செய்யணும், நீங்கள் வசியத்து செய்யலாம். யாருக்கு வேணாலும் என்ன செய்யலாம், உங்கள் உறவினருக்கு கொடுக்கலாம், தெருவில் போகிறவனுக்கு கூட கொடுக்கலாம். அது வசியத்து. அந்த வசியத்து கூட அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால், மார்க்க சட்டத்துக்குள்ள 2 சாட்சி வச்சுருக்கணும். இந்த காலத்தில் எல்லாம் எழுத்து மானமாக்கி எல்லாம் செஞ்சிடலாம், சாட்சியெல்லாம் போட்டு. அந்த காலத்தில் வாய் சாட்சி தான் வச்சுருப்பாங்க. இந்த காலத்தில் வசியம் செய்கிறதா என்ன செய்யுங்க, உலக சட்டத்தில் வந்து நிற்காது. அதனால் என்ன செய்யுங்கன்னா சாட்சி எழுத்து மானம் வச்சுக்கிறணும். அல்லாஹ் என்ன செய்கிறான்டா, யாய் கொள்ளுது நாமனும், நம்பிக்கை கொண்ட மக்களே, ஷஹாதத்து பயணிக்கும். இது வந்து 5வது அத்தியாயத்தில் 107 108 வசனங்கள் தொடர்ச்சியாக வருது. அதில் உள்ள ஒரு சட்டம் என்னன்னு கேட்டால், ஷஹாதத்து பயணிக்கும் இதா ஹலர அகதக்குமுல் மௌத்து, உங்களில் ஒருத்தருக்கு மரணம் நெருங்கிரும் பொழுது அவர் வந்து சாட்சி வைத்துக் கொள்ள வேண்டும். ஹீனல் வசியத்தி, வசியத்து செய்யும் போது சாட்சி வைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்னானி தவாதிலும் மின்கும், மிக நேர்மையான உங்களை சேர்ந்த 2 பேரை சாட்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ ஒருத்தர் என்ன செய்கிற, மரணம் நெருங்கின உடனே 2 பேரை கூப்பிட்டு, இந்த வீடு 10 வீடு இருக்கிறது, இந்த 2 வீட்டை எங்கள் சித்தப்பாவுக்கு ஒரு வீடும் எங்கள் தம்பிக்கு ஒரு வீடு நான் கொடுக்குறேன், நீங்கள் 2 பேரும் சாட்சி அப்படின்னு சாட்சியை வைத்து என்ன செய்யணும், வசியத்தை செய்யணும். அப்படி செஞ்சிட்டாருன்னு சொன்னால் அவர் மரணித்த உடனே அந்த வசியத்தை நிறைவேற்றுன்னு முதல் சொன்னோம்ல, அந்த அடிப்படை இந்த 2 வீட்டையும் கழிச்சு விட்டு மற்றதை பங்கு வச்சுக்கிடுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் வசியம் செய்கிறதா என்ன செய்யணும்னு கேட்டால், வழக்கறிஞரை வைத்து இந்த மாதிரி எழுத்து மூலமாக ஆக்கி ரெண்டு சாட்சியையும் போட்டு பேப்பர் ஆக்கி வச்சுட்டேன்னு சொன்னால் அந்த வசியத்து நிறைவேறும். இல்லைன்னு சொன்னால் என்னவாயிரும்னு கேட்டால் அந்த சாட்சியை குறுக்கு விசாரணை பண்ணி பொய் சாட்சின்னு சொல்லி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அது வந்து செல்லாமல் கூட போயிடும். நம்ம நாட்டில் சாட்சிக்கு விசாரிப்பாங்க இல்லையா, சாட்சியத்தை விசாரிக்கிறதுக்குன்னு பர்சனலாக கிடையாது, பொது அடிப்படையில் அந்த விசாரணை நடக்கும் சாட்சியை பொறுத்த வரைக்கும். அப்போ சாட்சியத்தில் ஏதாவது மாற்றிக்கிட்டு பேசிட்டாங்கன்னு வைங்களேன், அப்போ சாட்சி தப்பாக சொல்கிறாங்கன்னா அந்த வசியத்து நிறைவேறாமல் போயிடும். அதனால இந்த வசியத்து செய்ய நினைச்சிங்கன்னு சொன்னால் எப்படி செஞ்சுக்கிறேன்னு ரெண்டு சாட்சியை வைத்து எழுதிருங்க. எழுதி ஸ்டாம்ப் பேப்பர் போட்டு அது வந்து ஒரு ரிஜிஸ்டர் பண்ண முடிஞ்சால் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறங்க. ரிஜிஸ்டர் பண்ண முடியலன்னா ஸ்டாம்ப் பேப்பர் போட்டு என்ன செய்யுங்க, முறைப்படி எழுதி வச்சுக்கிறங்க. அப்போ அந்த வசியத்தை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தா உறுதியாகி போயிடும். அப்போ அந்த சொத்து நீங்கள் யாருக்கு கொடுக்குன்னு நினைக்கிறோம் உங்களுக்கு சேர்ந்துடும். அது வசியத்து என்பது மார்க்கத்தில் அது ஒரு விஷயம் இருக்கிறது, அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வசியத்து வந்து கட்டாயம் கிடையாது, விரும்பினா வசியத்தை செஞ்சுக்கலாம். அது போக இன்னொரு ஹதீஸ் ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டால், நம்ம வந்து திடீர்னு ஒரு மரணத்தை எப்போனா மரணத்தை நம்ம சந்திக்கக்கூடிய ஆளாக இருக்கிறோம். எப்போ வேணாலும் மௌத்து வந்துடலாம். ஒருத்தன் என்ன நினைக்கிறான்னு கேட்டால், ஒரு இன்னைக்கு நம்ம இதை செஞ்சால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறான். அப்படி நினச்சின்னு சொன்னால் உடனே அந்த வசியத்தை எழுதி தலையை படுக்கையில் எழுதி வச்சுட்டு படுத்துரு, என்ன அவர் மூத்தா போயிட்டீங்கன்னா அந்த மாதிரி இந்த வசியத்து இல்லாத இன்னொரு வசியத்து இருக்குது. என்னன்னு கேட்டால், திடீர்னு ஒரு காரியத்தை என்ன செய்கிறான், ராத்திரி படுத்து கிடக்கிறான், அன்றைக்கி ஒரு மாதிரியா இருக்குது எனக்கு, சரின்னு சொல்லி ஏதாவது எழுத நினச்சான்னா எழுதி என்ன செய்யணும், அவன் தலைமாட்டில் வச்சுட்டு படுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டால், மாஹக்கு இம்ரையின் முஸ்லிமின் லஹு ஷைவுன் யுரீத யூசியபி, ஏதாவது ஒரு பொருள் அவங்ககிட்ட இருந்து அதை வசியத்து செய்ய ஒருவன் விரும்பினானையானால் அப்போ இல்லா வசியத்துகு மக்தூபுன் இந்தஹு, அது அவன்கிட்ட எழுதப்பட்டு இருக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. இது வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கான வசியத்து. இப்படி ஒன்றும் இருக்கிறது. அப்போ இந்த வசியத்து என்பது வந்து நம்ம செய்யலாம். எவ்வளவுக்கு செய்யலாம்? 3ல் 1 பங்கு செய்யலாம். ஒரு மனுஷன் வந்து 1 கோடி ரூபா சொத்து இருக்குது, நான் வந்து 50 லட்சத்தை வசியம் செய்கிறேன்னு எழுதிட்டான், செல்லாது. 50 லட்சம் எழுதுனால 33 லட்சம் தான் செல்லும். வசியத்து எழுதுறது வந்து நீங்கள் முஸ்லீம் பர்சனில் கோர்ட்டுக்கு போனாலும் சரி தான், முஸ்லீம் பர்சனல் அவ்வளோ போய் கோர்ட்டுக்கு போனாலும் சரி தான், முழு சொத்தையுமே வசியத் பண்ணிட்டான். அதாவது புள்ள குட்டியெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்காம என் மொத்த சொத்தையும் வந்து வேறு மதத்துக்காரங்க என்ன செய்வாங்க, புள்ள மேலே கோபம் வந்தோடனே மொத்த சொத்தையும் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு செல்லும், இஸ்லாத்தில் செல்லாது. மொத்த சொத்தையும் பள்ளியாசல் எழுதி வச்சுட்டான் ஒருத்தன், செல்ல மாட்டா செல்லாது. அது எப்படி வரேன், கோர்ட்டுக்கு போய் மொத்த சொத்து செல்லாது ஜமாத்தில் சொல்லும் போதே கேட்டுக்கிட்டாங்கன்னா ஓகே. மொத்த சொத்துக்கு பதிலாக என்ன செய்யணும், 3ல் 1 தான் பள்ளியாசலுக்கு. மொத்த சொத்து பள்ளியாசலுக்கு சொன்னீங்கள 1/3 தான். அப்போ 33 லட்சம் ரூபா நீங்கள் பள்ளியாசல் வச்சுக்கிறீங்க, 66 லட்சத்தில் வசியத்து செல்லாது. அப்போ நீங்கள் 3ல் 1 பங்கு தான் வசியத்து செய்ய உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஒருத்தன் அறியாமையினால் எல்லாத்தையும் செஞ்சிட்டான்னு சொன்னால் வசியத்தை செல்லாதுன்னு சொல்லக்கூடாது, அந்த அதிகப்படியானது செல்லாது.
அந்த மூன்றில் ஒரு பங்குக்கு மேலே சொன்னால் பாருங்க, அது பழையபடி வாரிசு கொடியாந்துரும். அப்போ வாரிசுகளுக்கு வந்து 3ல் 2 பங்கு கண்டிப்பாக சேர்ந்துடணும். வசியத்தை செய்யாமல் இருந்தால் எல்லாமே சேர்ந்துடும். அப்போ இந்த வசியத்து என்பதை வந்து நம்ம கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இது குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இந்த ஒரு கேள்வி அடிக்கடி கேட்பாங்க, அதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது ஒரு தகப்பன் இருக்கிறான், அவனுக்கு 2 பிள்ளை இருக்கிறாங்க. 2 பிள்ளையில ஒரு பிள்ளை மூத்தா போயிடுவான் தகப்பன் இருக்கும்போது. இப்போ இந்த பேர பிள்ளை இருக்கும், இந்த பேர பிள்ளைக்கு சொத்து கிடைக்காது. ஏன்? மகன்கிற அந்தஸ்தில் இருக்கும்போது பேரன்கிறவன் வந்து வரமாட்டான். இதை வந்து விளங்கும் போது என்ன செய்யணும், இந்த தகப்பனாரு நான் மூத்தா போயிட்டோம்னு சொன்னால் இந்த பையனுக்கு கிடைக்கும், இறந்து போன மகனுடைய வாரிசு கிடைக்காதுன்னு நினைக்கிறார்கள், வசியத்து பண்ணிட்டவரு. இதை தெரிஞ்சிருந்தால் அந்த மாதிரி தரப்புல சில பேர் நிற்கிறாங்க. இஸ்லாமிய சட்டத்தை அறிஞ்சு வச்சிருந்தாருன்னு சொன்னால் அவர் என்ன செய்யலாம், அந்த 3ல் 1 பங்குக்கு உட்பட்டு அந்த பிள்ளைகளுக்கு வசியத்தை செஞ்சுட்டு போயிடலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வசியத்தை என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ளணும். அந்த சட்டத்தை விளக்கும் போது ஒருக்கா ரிப்பீட் பண்ணிக்கிறோம் இதை. அதனால வாரிசு உரிமை என்பது வந்து முதலில் கவனிக்க வேண்டிய விஷயங்களை இப்போ பார்த்துருக்குறோம். நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்திலிருந்து யார் யாருக்கு எவ்வளவு பங்கு, எப்படி கணக்கு பார்ப்பது, எப்படி பிரித்து கொள்வது, அந்த விஷயங்கள் பூராத்தையும் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த வாரங்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.